கட்டி முடிக்கப்பட்ட ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு கட்டிடங்களை திறக்காத திமுக அரசு.
மகளிர் நலனில் அக்கறை இல்லாத திமுக. மகளிர் நலனை மேம்படுத்துவதில் சுய உதவி குழுக்களுக்கு முக்கிய பங்கு உண்டு. அவர்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்தும் நோக்கத்தில் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் 5 ஊராட்சி பகுதிகளை தேர்ந்தெடுத்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் தலா 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு கட்டிடங்கள் கட்ட நிதி ஒதுக்கப்பட்டது. சுய உதவி குழுக்களின் கூட்டமைப்பை வலுப்படுத்துதல், உறுப்பினர்கள் இடையே கருத்து பரிமாற்றம், பயிற்சி அளித்தல், உற்பத்தி செய்த பொருட்களை காட்சிப்படுத்தி விற்பனை செய்தல் ஆகியவற்றிற்காக இந்த ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு கட்டிடங்கள் அமைக்க அதிமுக ஆட்சியில் அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் ராஜாக்கமங்கலம் ஒன்றியத்தில் திக்கிலான்விளை, அகஸ்தீஸ்வரம் ஒன்றியத்தில் கோவளம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஏழுசாட்டு 10, ராமபுரம் ஊராட்சியில் சமத்துவபுரம், தோவாளை ஒன்றியத்தில் ஈசாந்தி மங்கலம், சகாயநகர் ஊராட்சிக்கு உட்பட்ட ஆசிரியர் காலனி ஆகிய பகுதிகளில் இந்த கட்டிடங்கள் கட்ட முடிவு செய்யப்பட்டது. இதற்கென மாவட்ட ஆட்சியரின் நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டதும் மதிப்பீடு செய்யும் போது தரைத்தளம் கட்டுவதற்கு மட்டுமே நிதி போதுமானதாக இருந்தது. தமிழக அரசின் டெல்லி பிரதிநிதியாக நான் இருந்தபோது இந்த விஷயம் தெரிய வந்தது. உடனே இது குறித்து அன்றைய முதல்வர் எடப்பாடியார் கவனத்திற்கு கொண்டு சென்றேன். அதனைத் தொடர்ந்து திருந்திய மதிப்பீடு மாவட்ட ஆட்சியரால் வெளியிடப்பட்டு பணி ஆணையும் வழங்கப்பட்டது. பூதப்பாண்டி நீதிமன்றம், நாகர்கோவில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் வரிசையில் அதிமுக ஆட்சியில் நிதி ஒதுக்கப்பட்ட திட்டம் என்பதாலேயே இந்த திட்டத்தையும் கிடப்பில் போட்டுள்ளது திமுக அரசு. திமுக ஆட்சியில் ஆண்டுதோறும் கட்டுமான பொருட்களின் விலை உயர்ந்து வருகிறது. இதை கருத்தில் கொண்டு எனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து தர்மபுரம் ஊராட்சி திக்லான் விளையில் உள்ள ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு கட்டிடத்தில் கூடுதல் கட்டிடம் கட்ட 9.5 லட்சம் நிதி ஒதுக்கினேன். அது கடந்த ஜனவரி 3ஆம் தேதி திறக்கப்பட்டது. மீதமுள்ள 4 ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு கட்டிடங்களையும் திமுக அரசு கண்டுகொள்ளவில்லை. மகளிர் நலனில் திமுக அரசுக்கு துளியும் அக்கறை இல்லை. திட்டத்தின் நோக்கத்தையே சிதைக்கும் திமுக அரசை கண்டிக்கிறேன். மீதமுள்ள கூட்டமைப்பு கட்டிடங்கள் திறக்கப்படும் வரை என் முன்னெடுப்புகள் தொடரும் என்று மக்கள் பணியில் என் தளவாய் சுந்தரம் எம்எல்ஏ, கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், குமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர்.